உண்மை செய்திகள். இந்திய பெருங்கடலில் பவளப்பாறையின் அதிவேக சூப்பர் ஹைவே. இந்திய பெருங்கடலில் ஒரு மில்லியன் சதுர கிலோமீட்டருக்கும் அதிகமான தொலைதூர பவளப்பாறைகள் உள்ளன. இப்போது மரபியல் பகுப்பாய்வு மற்றும் கடல்சார் மாடலிங் அடிப்படையிலான புதிய ஆராய்ச்சி இந்த பவளப்பாறை திட்டுக்கள் கடல் நீரோட்டங்களில் வலையமைப்பினால் தீவுகளுக்கு இடையே அதிக அளவு பதிவ பலவ பவளப்பாறைகளின் முட்டைகளையும் லார்வாக்களையும் கொண்டு செல்வதால் பவளப்பாறைகளை இந்த உலகத்தில் மீட்டெடுப்பதில் ஒரு முக்கிய காரணம் ஆகும். இந்த பவளப்பாறை சூப்பர் ஹைவே லார்வா சப்ளை கண்டுபிடிப்பை உலகத்தில் முக்கியமாக ஒன்றாக கருதப்படுகிறது என்று ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இந்த தகவல் இன்று அறிவியல் அறிக்கைகளில் வெளியிடப்பட்டது. இந்த கண்டுபிடிப்பு மிகவும் முக்கியமானது, ஏனெனில் பவளப்பாறைகளை மீட்டெடுப்பதற்கான முக்கிய காரணி larva supply ஆகும். இந்த பவளப்பாறைகள் நமது நாட்டை தெற்கு, மேற்கு, கிழக்கு ஆகிய பகுதிகளில் ஒரு சைனா வால் போன்று இருபத்தி நாலு மணி நேரமும் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் நம்மளை கடல் அரிப்பிலிருந்து பாதுகாக்கின்றன. இந்த பாதுகாப்பு நிறைய நாட்களுக்கு இருக்கும் என்று சொல்ல முடியாது. காரணம் காலநிலை மாற்றம். காலநிலை மாற்றம் மற்றும் பல காரணிகளால் உலகம் முழுவதும் பவளப்பாறைகள் ஆபத்தான முறையில் குறைந்து விட்டாலும் பாறைகளின் ஆரோக்கியம் மற்றும் பின்னடைவை மேம்படுத்த உள்ளூர் மற்றும் தேசிய அளவில் நடவே நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. உதாரணமாக, பவளப்பாறைகளுக்கு இடையே தொடர்பை நாம் நன்கு புரிந்து கொள்ளும்போது இந்த செயல்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பவளப்பாறை super highway larva supply கண்டுபிடிப்பு பவளப்பாறை மேலாண்மை நிறுவனங்கள் மற்றும் Seychelles அர அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றி ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் தீவுகளை சுற்றியுள்ள பத்தொம்போது வெவ்வேறு பாறை தளங்களிலிருந்து பவள மாதிரிகளை சேகரி சேகரித்தனர். ஒரு ஆழமான மரபணு பகுப்பாய்வு அனைத்து மாதிரி தளங்களுக்கிடையில் மரபணுக்களின் சமீபத்திய இயக்கத்தை வெளிப்படுத்தியது. ஒருவேளை சில தலைம த தலைமுறைகளுக்குள் பவளப்பாறை லார்வாக்கள் வெவ்வேறு நாடுகளில் உள்ள பவளப்பாறைகளுக்கு அடிக்கடி மாற்றப்படலாம் என்று இந்த கண்டுபிடிப்பு தெரிகின்றது.
மரபியல் பகுப்பாய்வுகளை தொடர்ந்து ஆராய்ச்சியாளர்கள் கடல்சார் மாதிரியை பயன்படுத்தி இந்த பவளப்பாறை லார்வா பரவல் செயல்முறையை உருவ உருவகப்படுத்தினர். பவளப்பாறை லார்வாக்கள் திட்டுகளுக்கு இடையில் செல்லும் பாதைகளில் தெளிவான காட்சிப்படுத்தலை வழங்குகிறது. மரபணு பகுப்பாய்வு மற்றும் கடல்சார் மாதிரியின் கலவையானது Seychelles முழுவதும் உள்ள திட்டுக்களுக்கு இடையில் நேரடியாக பவளப்பாறை லார்வாக்கள் பரவுவது மிகவும் நம்பத்தகுந்ததாக இருப்பதை வெளிப்படுத்தியது. நீண்ட தூர பரவல் நிகழ்ச்சிகள் சாத்தியமாக இருந்தாலும் Seychelles முழுவதும் உள்ள தொலைதூர தீவுகளுக்கு இடையேயான இணைப்பு ஸ்டெப்பிங் ஸ்டோன் மூலம் நிறு நிறுவ நிறுவப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. சீஷெல்ஸின் பவளப்பாறைகள் கிழக்கு ஆப்பிரிக்காவை சுற்றியுள்ளவை. மிக தொலைதூர தீவுகளை இணைப்பதில் முக்கிய பங்காற்றக்கூடும் என்று இது அறிவுறுத்துகிறது. கணிக்கப்பட்ட இணைப்பு மற்றும் கவனிக்கப்பட்ட மரபணு வடிவங்களுக்கு இடையில் பரந்த ஒப்பந்தம் Seychelles மற்றும் பரந்த பிராந்தியத்தில் ரீஃப் அமைப்பு நிறுவனத்தில் இத்தகைய லார்வா பரவல் உருவகப்படுத்துதலை பயன்படுத்துவதை ஆதரிக்கிறது என்று இந்த ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. இந்த சூப்பர் ஹைவே பவளப்பாறைகள் இணைப்பு சரியான நேரத்தில் எவ்வளவு வழக்கமானவை வழக்கமானவை என்பதை ஆராயவும் காலநிலை மாற்றத்தை எதிர்கொண்டு பவளப்பாறைகளை மீட்டெடுப்பதற்கு வழக்கமான லார்வா வழங்கல் மிகவும் அவசியம். இந்த வீடியோ உலகத்தில் பல நாடுகளில் உள்ள புதிய பல பவளப்பாறைகள் எப்படி உருவாகின்றது என்பதற்கு ஒரு முக்கிய எடுத்துக்காட்டாகும். ஒரு பவளப்பாறைகள் லார்வா சூப்பர் ஹைவே பவளப்பாறைகள் உருவாக உதவும். இது செயலில் உள்ள ரீஃப் மறுசீரமைப்பு முயற்சிகளை தெரிவிக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.